வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம தினமும் உபயோகப்படுத்துற பொருட்கள் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க போறோம். இது என்னன்னு தெரியுதா? சரியா சொன்னீங்க, இதுதான் நெல் வயல். இங்கிருந்து தான் நமக்கு நெல் கிடைக்குது. நெல் மேல இருக்கிற உமிய நீக்குனதுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கிற பொருள் தான் அரிசி. நம்ம வீட்டுல அரிசிய தான் வாங்குவாங்க. இந்த அரிசிய வேக வச்சா நம்ம சாப்பிடுற சோறு கிடைக்கும். நம்ம தினமும் சாப்பிடுற சோறு நெல்லுல இருந்து தான் வந்துச்சு. இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் பருத்தி செடி. இந்த செடியோட பூ தான் பருத்தி பஞ்சு. இந்த பஞ்ச உங்க வீட்டுல நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த பஞ்சுல இருந்து தான் நூல் நூற்கிறாங்க. உங்க வீட்டுல இருக்கிற நூல் கூட இந்த பஞ்சுல இருந்து தான் செய்யறாங்க. இந்த நூல்ல இருந்து தான் துணி நெய்யறாங்க. இந்த துணியை தான் நம்ம விதவிதமா வடிவமைச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி ஆடையா போட்டுக்கிறோம். நம்ம தினமும் போட்டுக்கிற பருத்தி ஆடை பருத்தி பஞ்சுல இருந்து தான் வந்துச்சு. இந்த செடிய நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இதுக்கு பேரு தான் எள்ளு செடி. இந்த செடியிலிருந்து நமக்கு கிடைக்கிற பொருள் தான் எள்ளு. இந்த எள்ள ஆட்டி தான் எண்ணெய் எடுக்கிறாங்க. நம்ம வீட்டுல பயன்படுத்துற எண்ணெய் எள்ளுல இருந்து தான் வந்துச்சு. நம்ம தினமும் குடிக்கிற பால் எங்கிருந்து வந்துச்சு? சரியா சொன்னீங்க, பசுல இருந்து வந்துச்சு. பசுல இருந்து தான் பால் கறக்குறாங்க. பாலை உறைய வச்சா தயிர் கிடைக்கும். தயிரை கடையும் போது வெண்ணெய் கிடைக்குது. இந்த வெண்ணெய காய்ச்சினாதான் நெய் கிடைக்கும். நம்ம விரும்பி சாப்பிடுற நெய் பால்ல இருந்து தான் வந்துச்சு.
இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுமா? இதுதான் துவரை செடி. இந்த செடியில இருந்து தான் துவரம் பயறு கிடைக்குது. துவரம் பயிறுல இருந்து துவரம் பருப்பு கிடைக்குது. இந்த துவரம் பருப்பை தான் நம்ம சாம்பார்ல போடுறோம். சாம்பார்ல போடுற துவரம் பருப்பு துவரை செடியில இருந்து தான் வந்துச்சு. இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுதான் சர்க்கரை வள்ளி செடி. சர்க்கரை வள்ளி செடியோட வேர்ல இருந்து தான் சர்க்கரை வள்ளி கிழங்கு கிடைக்குது.
இத மாதிரி நீங்க தினமும் உபயோகிக்கிற பொருட்கள் எங்கிருந்து வந்துச்சுன்னு பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.